தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்தின் சார்பிலே இயேசு கிறிஸ்துவின் எச்சரிப்பின் உபதேசம் என்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் ஒரு எச்சரிப்பின் செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைய தினத்திலே மத்தேயு 18ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்திலே, இந்த சிறிதில் ஒருவனையும் அற்பமாக எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்கிறார். சிறியவனை ஒருவனையும் அற்பமாக எண்ணாதீங்கன்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா, ஆதி காலத்தில் யூதர்கள், வேதவாரர், பரிசேயர் புறஜாதிகளை அற்பமாக நினைச்சாங்க. புறஜாதிகளை நாய்களை விட கேவலமாக அவங்கள மதித்தாங்க, பேசுனாங்க, நினைச்சாங்க. அவங்க வீட்டில் யாரும் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. இயேசு அவங்க வீட்டில் சாப்பிட்டதுனால இவர் என்ன புறஜாதி வீட்டில் சாப்பிட்றாரு, யூதனாக இருக்க புறஜாதி வீட்டில் சாப்பிட்றாருன்னு இயேசுவை குறை சொன்னாங்க. இப்படி பல குற்றச்சாட்டுகள். ஓய்வு நாளில் ஒருத்தனை சுகமாக்குனது கூட குற்றமாக சொன்னாங்க. ஓய்வு நாளில் சுகமாக்கிட்டாரு, அது நியாயமானு. இந்த மாதிரி பாரம்பரியங்கள், இந்த மாதிரி மனித அபிமானமற்ற மிருகத்தனமான சிந்தனை உள்ள சட்ட வல்லுநர்கள் இவங்க தான் கேவலமாக பேசினாங்க புறஜாதிகளை. குறிப்பாக சமாரியர்களை பேய் பிடிச்சவங்க, நாய்கள்னு சொன்னாங்க. அதனால் யூதர்களை வந்து யாரும் அன்னம் புழக்கம் தண்ணியெல்லாம் குடிக்கிறதில்ல, அவங்க ஒதுங்கி தான் இருந்தாங்க. அங்கேருந்து ஒருத்தன் கிறிஸ்தவனாக வந்தால், இயேசுக்கிட்ட வந்தால், அவனையும் வஞ்சி திட்டி அவனையும் குறை சொல்லி இயேசுவையும் குற்றஞ்சாட்டி இப்படிப்பட்ட ஆளுக தான் யூதர்கள். ஆனால் யூதர்களிலிருந்து இயேசுவுக்கு சீசரான சீசர்களுக்கு இயேசு சொல்கிறாரு, மற்றவங்களுக்கும் சேர்த்து சொல்கிறாரு, இந்த சிறியவனுக்கு ஒருவனையும் அற்பமாக நினைக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்தில் இருக்காங்க. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதுக்கு இடம் கொடுங்கள், பரலோக ராஜ்யம் அவங்களுடையது தான் என்று அவங்கள அணைச்சி ஆசீர்வதிச்சார். இந்த 18ஆம் அதிகாரத்தில் வந்து 1லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 வரைக்கும் அந்த சிறியவனுக்கு இடலை உண்டாக்குறவனுக்கே ஐயோன்னு சொல்கிறாரு, 1லேருந்து 6 வரை. அதனால் தேவ பிள்ளைகளே, சிறியவன் சொல்கிறது சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் பொருந்தாது. ஏழை எளிய வசதியற்ற பின்தங்கிய பட்டியலின மக்கள், எளிய குடும்பம், ஏழைகள், பசி பட்டினியில் வாடுகிற மக்கள் எல்லாத்துக்கும் இருக்கும் சிறியர்னு சொல்கிறது. பழைய ஏற்பாட்டு சங்கீதத்தில் பாபிலோனிய பிள்ளைகளை இந்த கல்லில் மோதி அடிக்கிறவன் பாக்கிவான்னு ஒருத்தன் சங்கீதத்தில் பாடியிருக்கான். பாபிலோனிய பிள்ளைகளை கல்லில் மோதி அப்படியே மோதி கொன்னுட்டா அவன் கொன்னவன் பாக்கிவானான். அவன் சாக கடவான், அவன் மனைவிகள் விதவைகளாக கடவார்கள். இவன் ஜெபம். அதனால் பழைய ஏற்பாட்டு ஆளுகளை இன்னும் வித்தியாசம் தெரியாமல் பின்பற்றிக்கிட்டு அந்த சங்கீதம்லாம் சபையில் வாசிக்கிட்டு இருந்தால் எப்படி விளங்குவீங்க? சங்கீதம் வாசிக்காத சபை இருக்கா? நீ என்னடா கிறித்தவன் நீ? நிருபங்களைத்தானே சபைகள் தோறும் வாசிக்க சொன்னாங்க அப்போஸ்தலர்கள். கொலோசியர் 4:16 பாரு, 1 தெசலோனிக்கேயர் 5:27 பாரு, அப்போஸ்தலர் 15:24 31 வசனம் வரைக்கும் பாரு. ஆதி அப்போஸ்தலர் நிருபங்கள் தான் ஒப்புவிக்கப்பட்டது. அதனால தான் சபைகள் திருப்தி அடைஞ்சாங்க, வாசிக்கப்பட்டது. அதனால தான் எழுப்புதல் உண்டானது, விசுவாசம் சிறப்பட்டு வளர்ந்தாங்க, குழப்பங்கள் நீங்கினது. நியாயப்பிரமாணத்தினால் அல்ல, பழைய ஏற்பாட்டினால் அல்ல. தயவுசெய்து இன்றைக்குள்ள ஊழியர்கள் புரிஞ்சு அதை மாற்றுங்க. ஏன் மாற்றிருங்க. இயேசு சொல்லாத, அப்போஸ்தலர் செய்யாத ஒன்றை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை மாற்றுங்கன்னு சொல்கிறதுக்கு என்ன உங்களுக்கு இது இருக்குது? ராபோஜனம்னு இருக்கும்போது நீங்கள் திருவிருந்துன்னு சொல்கிறீங்க, அது மாற்றுங்கப்பா. திருவிருந்துன்னு எங்கே இருக்குது எழுதியிருக்கு, மாற்றிடுங்க அதை. ராபோஜனம் ராபோஜனம் சொல்லி பழகுங்க. யோவான் 21:20 இருக்குது, 1 கொரிந்தியர் 10:21 இருக்குது, இருக்குல்ல 11:21. அதனால் வசனத்தின்படி அலைங்க. ஏன் திருவிருந்துன்னு எங்கே இருக்குது? அன்பே திருவிருந்து, அப்புறம் நற்கரணை எங்கே யார் சொல்லி கொடுத்தாங்க உனங்களுக்கு? அதை வெளியிலிருந்து உள்ள மனுஷ உபதேசம் தானே. அதை கற்பனைகளை உபதேசமாக மாற்றுறீங்க. விளக்கங்க வேணால் சொல்லிக்க. சாதாரண விருந்து இல்லை, இது சிறப்பு வாய்ந்த சிறு விருந்துன்னு பிரசங்கத்தில் விளக்கங்கள் அர்த்தங்களை சொல்லிக்கிறேன் தவிர அதுவே வந்து வசன அடிப்படையில் சொன்னதாக இருக்கக்கூடாது. சொன்ன வசனத்தை சொல்லாமல் இருப்பதும் தப்பு. தயவுசெய்து அதே மாதிரி திருத்துவம்னு இருக்குது. திருத்துவம்னு பைபிள் எங்கடா இருக்குது? திருத்துவம்னு ஏன் சொல்கிறீங்க? மூவர்னு சொல்லுங்கள். பரலோகத்தில் சாட்சி இடுகிறது மூவர், மூவரை பற்றிய சத்தியம், மூவரை பற்றிய விளக்கம், அப்படி சொல்லி பழகு. திருத்துவம்னு இல்லாத வார்த்தை ஏன் புகுத்துறீங்க? எவனோ சொல்லி கொடுத்தான்னு. இந்த மாதிரி நிறையா புனித வெள்ளின்னு எங்கே இருக்குது? ஈஸ்டர் சண்டேன்னு எங்கே இருக்குது? 7 வார்த்தை எங்கே பேசினான்னு எங்கே இருக்குது? இந்த குப்பைகள்லாம் நீங்கள் மண்ணெல்லாம் இந்த குப்பையெல்லாம் சோத்தில் விட்டு எடுத்து கல்லெல்லாம் பிறக்கி நீங்கள் வெளியே எறியணும். இல்லாட்டினா அப்படியே துப்புரவாக விட்டுட்டு ஆதி அப்போஸ்தலர் நிருபங்களுக்கு சுவிசேஷங்களுக்கு மொத்தமாக வாங்க. இந்த சொல்கிற நான் சிறியவன், என்னை அற்பமாக நினச்சின்னா உன்னை இயேசு எச்சரிக்கிறார். நான் ஒரு சிறியவன் தான். சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்திருக்காரு, குப்பையிலிருந்து தூக்கியிருக்காரு, கழுதையை பேச வச்ச மாதிரி என்னை பேச வச்சுக்கிட்டு இருக்காரு. இதை நீ அற்பமாக எண்ணுவாயானா? எச்சரிப்பு உன்னை தான் சொல்கிறேன். சிறியவனை ஒருவனையும் அற்பமாக நினைக்காதீங்க, என்னை அற்பமாக நினைக்காதீங்க. நான் தேவ வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு இருக்கேன், வசனங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னை அற்பமாக நினைக்காதீங்க. அப்படி நினச்சா ஏந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் போடுறது நலமாக இருக்குன்னு சொல்கிறார். ஏந்திர கல்லுன்னா ஓட்டமாக இருக்கும், தப்பிக்கவே முடியாதுன்னு அர்த்தம். கல்லுன்னா அது உருவிட்டு வந்துடும் போட்டால். ஓட்ட கல்லில் போய் இப்போ கயிறை புட்டி கடித்து கட்டி போட்டாச்சுன்னா எப்படி உருவோம்? உருவாதில்ல, அவுட்டு, அதோட அவுட்டு தான் அர்த்தம். தயவு செய்து சொல்கிறேன் தேவ பிள்ளைகளே, யாரையும் அற்பமாக நினைக்காதீங்க. எந்த ஜாதி வித்தியாசம், இப்போ ஜாதிக்கு ஜாதி சபை, ஜாதிக்கு ஜாதி சுடுகாடு, இவனுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. இவனுக்குள்ளேயே எவ்வளோ பிரிவினைகள், எவ்வளோ இது. ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கிறது நல்லது தான். அதுக்காக ஒழுங்கு இல்லாதவங்களை இப்போ வந்து நம்ம இது பண்ண முடியாது, புத்தி சொல்லித்தான் ஆகணும். அதுக்காக சாதி மதத்தை சபையில் புகுத்தி வித்தியாசம் பார்க்குறது நியாயம் இல்லை. அதுக்காக ஒருத்தனை கல்யாணம் கட்டி கொடுறான்னா கொடுக்க முடியுமா? ஒருத்தன் சொல்கிறான், இப்போ ஜாதி வித்தியாசம் இல்லைன்னு சொல்கிறீங்கள, பொண்ணை கொடுறான்னா இது திமிரான வார்த்தை இல்லை. அது திமிரான வார்த்தை இல்லை. சொந்தக்காரனே இருந்தாலும் சரியில்லாட்டினா அவனுக்கு பொண்ணு கொடுப்பானா? அப்படி இருக்கும்போது இன்னொரு முகம் தெரியாத ஒருத்தன் கஞ்சா குடிக்கிறவன் காட்டு முன்னாண்டியாக ஒருத்தன் இருப்பான், அவன் வேறு ஜாதியாக இருந்தாலும் கொடுறான்னா எப்படி கொடுக்க முடியும்? முட்டாத்தனமான கொள்கை இது. சொந்த மாமா மச்சனாக இருந்தாலும் சரியில்லாட்டினா அவன் மகளை கொடுக்க முடியுமா சரியில்லாதவங்கிட்ட? அதே மாதிரி ரட்சிக்கப்பட்டவன் நல்லவன் தேவ பிள்ளைய அவன் யாராக இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டவன் நல்ல கிறிஸ்துக்குள்ளே நல்லா இருந்தால் அவனுக்கு கொடுக்கலாம். அவனுக்கு கொடுக்காட்டினா அதுதான் நீ தப்புன்னு சொல்லலாம்.
ரெண்டாவது, அது ஒரு மேற்றே இல்லை. மாம்சத்தின்படி கல்யாணம் பண்ணுறதுக்கோ வைக்கிறதுக்கோ இது காலமா? அதுக்காக ஒரு ஜாதி சங்கம் ஏற்படுத்தி அதுக்குள்ள ஒரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது, மாம்சத்தோடு ரத்தத்தோடு நம்ம சண்டை. அதனால் உபதேசத்தை கொடுங்க, சத்தியத்தை கொடுங்க, மனம் திரும்புங்கன்னு தான் இயேசு சொன்னார் தவிர ஜாதி மாறுங்கன்னு சொல்லலை யாரையும். மனம் திரும்புங்க, பரலோகராஜ சாமி, அவ்வளோதான். மனம் திரும்பிட்டாலே அவன் எல்லாத்துலேயும் திருந்திட்டான்னு தான் அர்த்தம். மனம் திரும்பலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கன்னு சொல்கிறாரு. அப்படி வந்துட்டால் அவன் அதை அந்த கிறிஸ்துவுக்குள்ளே யூதன் என்றும் இல்லை, கிரேக்கனும் இல்லை. கிரேக்கன் யூதன்னா ஜாதி தானே, அது கிடையாது. கிறிஸ்துவுக்குள்ளே எல்லாம் ஒன்றாக இருக்காங்கன்னு கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில் 27 இருக்குது. அன்றியும் கிறிஸ்துக்குள்ளாக்கும் ஞானசானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. அங்கே யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, கிறிஸ்து இயேசுக்குள்ளே எல்லாரும் ஒன்றாக இருக்கீங்கன்னு அதில் 28 இருக்குது. அந்த ஒன்றாக இருக்கும்போது அங்கனக்குள்ளே எப்படிடா ஜாதி இருக்கும்? அந்த ஒன்றை ஆக்கிறதுக்கு என்ன முயற்சியோ அதைத்தான் நீ பண்ணணுமே தவிர ரட்சிக்கப்படாதவங்கிட்ட போய் ஜாதியை பார்க்கணும், ஜாதியை ஒழிக்கணும், ஜாதியை போனால் அச்சா அவன் ரட்சிக்கப்படாதவனாக இருக்கானே அவனுக்கு கிட்ட போய் எப்படி நீ ஒழிக்க முடியும், எப்படி செய்ய முடியும்? இருளே போ இருளே போன்னா இருட்டை பார்த்து இப்போ சொன்னால் இருள் போகுமா? ஒளியை கொண்டு வா. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் 1:9, அந்த மெய்யான ஒளியை கொண்டு போ. அதனால் அந்த ஒளியில் நடக்கிறவன் பாக்கியவான், ஒளியை பகைக்கிறவன் விரோதி. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடி ஒளி நடத்தில் வராதிருக்கிறான்னு யோவான் 3:19 இருக்குது. அதனால் தேவ பிள்ளைகளே, சத்தியத்தை கொண்டு போங்க, யாரையும் அற்பமாக நினைக்காதீங்க. ஏழையாக இருப்பான், அற்பமாக நினைக்க. 2 காசு போட்ட விதவையை இயேசு பாராட்டினார். 2 காசு தான். எல்லாரும் நிறையா நிறையா போட்டாங்க, அவங்கள இயேசு பாராட்டலை. 2 காசு ஜீவனுக்கு சாப்பாட்டுக்கு இருந்தது, அப்படியே அந்த அம்மா போட்டாங்க. அதை இன்ன வரைக்கும் இயேசு அதை பெருமையாக சொல்லிட்டாருன்னு இன்ன வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. அந்த அம்மா அன்னைக்கு உள்ள காலத்தில் அந்த அம்மா ஒரு ஏழை தான். அற்பமாக எண்ணாதீங்கன்னு சொல்கிறார். ஒருவனையும் அந்த யாரையும் அற்பமாக ஏழையா அற்பமாக நினைக்காதீங்க. பிச்சைக்காரனா கூட அற்பமாக நினைக்காதீங்க. நான் சிறியவனாக இருந்தேன், என்னை சேர்த்துக்கிங்க. பசியாக இருந்தேன், போஜனம் கொடுத்தீங்க. தாகமாக இருந்தேன், தாகத்தை தீர்த்தீங்க. வஸ்திரம் இல்லாத இருந்தேன், வஸ்திரம் கொடுத்தீங்கன்னு சொல்கிறாருல நியாயந்தீர்ப்பு நாளில். ஆண்டவரே, எப்போ நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னு நீதிமான்கள் கேட்கும்போது, சிறியவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள்னு சொல்கிறார். அதே மாதிரி இடதுபுறத்தில் உள்ளவங்களை பார்த்து சபிக்கப்பட்டவங்களே சொல்கிறாரு, சிறியவனுக்கு வந்து உள்ளதை நீ செய்யலை, இந்த எச்சரிப்பு அங்கே சாபமாக மாறுது. அக்கினி கடலுக்கு போகக்கூடிய கெதி அவனுக்கு உண்டாகுது. அதிலிருந்து தப்பிக்க இந்த எச்சரிப்பை கேட்டு இனிமேலாவது சிறியவனை அற்பமாக நினைக்காம, பட்டியலின மக்களை, ஏழை மக்களை, ஏழைகளை புறக்கணிக்காமல், அப்பாவிகளை, பிச்சைக்காரங்களை கேவலமாக நினைக்காம, நீ பெரிய டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு தூரம் மாதிரி உன்னைய உயர்த்தி மற்றவங்களை தாழ்த்தி நிலைமையில் நீ இல்லாமல் மனம் திரும்பி இன்றைக்கே சிறியவர்கள், ஏழைகளை, எளியவர்களை, அற்பமாக எண்ணப்பட்டவர்களை மதிக்க கற்றுக்கொள். வையாமல் சந்தோஷமாக அவனை ஏற்றுக்க, உன்னால் முடிஞ்ச உதவியை அவனுக்கு செய். இயேசு கிறிஸ்து கெட்டு போனதையே ரட்சிக்க வந்தார்னு அங்கே சொல்கிறார். 11, மனசுகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். மத்தேயு 18:11 இருக்கு. கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். நீ என்ன நல்லவனா? நீ கெட்டு போனவன் தானே. நீயும் நானும் எல்லாம் ஏகமாக கெட்டு போனவங்க தானே. நன்மை செய்கிறவனே இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. எல்லாரும் ஏகமாக கெட்டு போனாங்கன்னு தான் இருக்கு. கெட்டு போனதை ரட்சிக்க தான் வந்தார். அதனால் ரட்சிக்கப்பட்ட நீ ரட்சிக்கப்படாதவனை அற்பமாக நினைக்கக்கூடாது. அவனும் ரட்சிக்கப்படணும், உன்னை போல் அவனும் மனம் திரும்பணும். உன்னை 50 காசு உன்னை மன்னிச்சார்னா 20 காசு கடன்பட்ட உன்கிட்ட கடன்பட்டவனை நீ கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அவனை ஜெயிலில் தள்ளுவது நியாயமற்ற, மனிதாபிமானமற்ற ஒரு செயல். அதனால் உனக்கு கர்த்தர் இறங்குனது மாதிரி நீயும் பிறனுக்கு இறங்கணும், சிறியவனுக்கு இறங்கணும். சிறியவனை அற்பமாக எண்ணாதபடி எச்சரிக்கையாக இருப்போமாக. நாளைக்கு ஒரு எச்சரிப்போடு சந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.